இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை எட்டு பிப்ரவரி திங்கட்கிழமை. இன்று அஷ்டமி, உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் உதவி, மிதுனம் மறதி, கடகம் நஷ்டம், சிம்மம் பெருமை, கன்னி முயற்சி, துலாம் ஆதாயம், விருச்சிகம் நன்மை, தனுசு பயணம், மகரம் பரிசு, கும்பம் சினம், மீனம் பாராட்டு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.